கும்பகோணம் அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், கும்பகோணம்.
ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம்.
கும்பகோணம் மாநகரின் பொருட்காட்சி ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். கும்பகோணம் அல்அமீன் பள்ளி மைதானத்தில் இந்த ஆண்டு பொருட்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பொருட்காட்சியில் சிறிய வகை ராட்டினங்கள், பெரிய வகை ராட்டினங்கள், சிறுவர்களுக்கான பல்வேறு விளையாட்டு அம்சங்கள் நிறைந்துள்ளது. இந்த பொருட்காட்சியில் ஊட்டி அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, கரும்பு ஜூஸ் என பல்வேறு தின்பண்டங்களும் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கிறது. தனித்தனியான ஸ்டால்களில் அனைத்து அம்சங்களும் இடம்பெற்றுள்ள இந்த பொருட்காட்சியை காண ஏராளமானோர் நாள்தோறும் குவிந்த வண்ணம் உள்ளனர். கும்பகோணம் மாநகரம் தவிர திருவிடைமருதூர்.